ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மி சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம தமன்னா கேங் வந்து நடக்கிற எல்லாத்தையுமே வந்து அந்த மந்திரவாதியோட இடத்துல இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம ரகுவரன் வந்து தமன்னா கிட்டே, ஏன் தமன்னா இந்த ராணியை சித்தார்த்து படுற கஷ்டத்தை பார்க்குற மாதிரி அந்த கிழவனும் கிழவியும் படுற கஷ்டத்தை நம்ம பார்க்கலாதா அப்படின்னதும், இந்த பக்கம் அந்த மந்திரவாதி என்ன தமன்னா உங்களுக்குள்ளேயே பேசிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை சாமி, இப்போ சித்தார்த் வந்து சித்தார்த்தும் ராணியும் வந்து படுற கஷ்டத்தை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி அந்த கிழவனும் கிழவியும் இல்லாம போறத பார்க்கணும்னு ஆசையா இருக்குன்னு சித்தப்பா சொல்றாரு அப்படின்னது, உங்க ஆசையை நான் நிறைவேற்றி வைக்கிறேன் அப்படின்னுட்டு மந்திரவாதி அவங்க சக்தி மூலமா நேரா அந்த சித்தரோட இடத்தை வந்து காமிக்கிறாங்க. இதே டைம் வந்து அந்த சித்தரை தான் காமிக்கிறாங்க. அவங்க வந்து நம்ம தாத்தா பாட்டி வளர் மூணு பேருக்குமே வந்து மருந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தாத்தா வந்து எடுத்து காமிக்கிறாங்க. உடனே ரகுவரன் வந்து இவருக்கு வேணும், எப்ப பார்த்தாலும் பொம்மை பொம்மைன்னு தலையில தூக்கி வச்சு ஆடுவான். இப்போ என்னன்னா ராணி வந்ததும் ராணி ராணின்னு தூக்கி வச்சுட்டு ஆடுறான். இவனுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அந்த இடத்துல. இதே டைம் வந்து நம்ம பாட்டியே காமிக்கிறாங்க. ஐயோ பாவம் கிழவி அப்படின்னு ரகுவரன் வந்து நக்கல் பண்ணிட்டு இருக்காங்க. கடைசியா நம்ம வளர வந்து காமிக்கிறாங்க. வளர பார்த்த ரகுவரனுக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருதோ, ஐயோ என் பொண்டாட்டி தமனா எப்படியாச்சும் என் பொண்டாட்டியை காப்பாத்து தமனா அப்படின்னதும் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி மனோ வந்து நக்கல் பண்ணி சிரிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தமனா வந்து சாமி அவங்க வளர மட்டும் நீங்க காப்பாத்திலுமா அப்படின்னதும், இங்க பாரு தமனா, என்னால எதுவுமே பண்ண முடியாது, அந்த ஈசன் நினைச்சா மட்டும்தான் இவங்களை காப்பாற்ற முடியும், மற்ற யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா இவங்க மூணு பேரும் ராணிக்கு சப்போர்ட்டிவா இருந்ததால அந்த இச்சாதாரி கொடுத்த சாபம் இது அப்படின்னதும் ரகுவர அதிர்ச்சி ஆறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ராணி சித்தார்த்துக்கு நடக்கிற இடத்த அந்த இடத்த மந்திரவாதி காமிக்கிறாங்க. ஸோ ராணி வந்து இங்கே பாருங்க, நீங்கள் வண்டியை நி நிப்பாட்டுங்க, நம்ம கீழே இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சித்தார்த்து ராணி வந்து காரை விட்டு இறங்கலான்னு பார்க்குறாங்க. ஆனால் இறங்க முடியல, இருந்தாலும் கஷ்டப்பட்டு இறங்கிடுறாங்க. சித்திரக்குள்ளனும் வந்து கீழே இறங்கி நின்றுட்டு இருக்காங்க. அவங்க நிற்கிற நம்ம சித்தார்த் ராணியோட கண்ணுக்கு தெரியல. இந்த பக்கம் பார்த்தோம்னா தலை மறைவா நின்று நம்ம சித்தார்த் வந்து இரு ராணி பார்த்துட்டு வர அப்படின்னு வண்டி வந்து பார்க்குறாங்க. யாரும் இல்லை. ராணி போய் நிற்கிறாங்க, பார்க்குறாங்க, யாரும் இனி அது மாயாஜாலமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராணியை சுட்டி பாக்குறாங்க. ஆனா யாரும் இருக்கிற மாதிரி இல்லை. இந்த பக்கம் அந்த சித்திரக்குள்ளன் அவங்களோட சக்தியை வந்து பயன்படுத்தி கொஞ்சம் கல்லுகளை வரவழைச்சி அந்த கல்லை வந்து சித்தார்த் மேல எறிய ஆரம்பிக்கிறாங்க. சித்தார்த்தும் ராணியும் வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ராணி யாரும் என்ன கல்லால அடிக்கிறாங்க அப்படின்னு இதை பார்த்து தமனா கேங் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா உடனே நம்ம ராணி என்ன பண்றாங்கன்னா அவங்க பேக்ல இருந்து ஒரு சங்கம் வந்து கையில எடுக்கிறாங்க.
அந்த சங்கு நம்ம ராணி கைக்கு எப்படி வந்திருக்குன்னா, பிடிமன் சித்தர் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, நம்ம ராணியை வந்து பூஜை ரூமுக்குள்ள கூட்டிட்டு போய் இந்த சங்கம் வந்து கொடுத்துருக்காங்க. இங்க பாருமா ராணி, இந்த சங்கம் வந்து சாதாரண சங்கம் கிடையாது. ஈசனுக்கு பூஜை பண்ணி பல வருஷங்களா வந்து சக்தி வாய்ந்த சங்கு. இந்த சங்கு நீ ஒரு வாட்டி தான் பயன்படுத்த முடியும். மறுவாட்டி வந்து பயன்படுத்தினீங்கன்னா அதோட சக்தி வந்து இழந்துரும். அதுக்கப்புறமா இந்த சங்கம் வச்சு உன் குடும்பத்தை நான் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உடனே ராணியும் சரின்னு சொல்லிட்டு தான் இப்போ தன்னையும் சித்தாத்தையும் காப்பாத்துறதுக்காக ஒரு வாட்டி வந்து பயன்படுத்துறதுக்காக அவங்களோட கையில எடுத்து வச்சுட்டு கும்பிட்டுட்டு இருக்காங்க. உடனே அந்த சங்குல இருந்து வர ஒளி சித்திரகுப்தனை சித்திரக்குள்ளனை வந்து தாக்க ஆரம்பிக்குது. இது என்ன சோதனை அப்படின்னுட்டு சித்திரக்குள்ளன் வந்து அந்த இடத்துல தவிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்து தமனா கேங்கும் மந்திரவாதியும் அதிர்ச்சி ஆறாங்க. என்னங்க இது பெருசா பண்றேன்னு சொன்னீங்க, ஆனா இப்படி ஆயிடுச்சு, இந்த வாட்டி ராணி தப்பிட்டா அப்படின்னதோ, இங்க பாரு தமனா, நீங்க அவசரப்படாதீங்க, அந்த ராணி கையில இருக்கிறது ஒன்றும் சாதாரண சங்கு கிடையாது. பிடிமன் சித்தர் அந்த ராணி கிட்ட கொடுத்து வச்சிருக்காரு. அவரு பல வருஷமா லிங்கத்துக்கு பூஜை பண்ணி சக்தியை பெற்று வச்சிருக்காரு. ஆனா இதுல ஒரு நன்மை என்னன்னா, ராணி ஒரு வாட்டி தான் அந்த சங்கை பயன்படுத்தலாம், மறுவாட்டி பயன்படுத்தினா அந்த சக்தியை வந்து இழந்துரும் அந்த சங்கு அப்படின்னதும் தமனா கேங் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கவலைப்படாதீங்க, நான் மிக பெருசா ஒரு விஷயம் பண்றேன் அப்படின்னுட்டு அடுத்த பூஜையை பண்ண ஆரம்பிக்கிறாங்க மந்திரவாதி.
இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அந்த சித்திரக்குள்ளனையும் வந்து மந்திரவாதி வர சொல்லிடுறாங்க. சித்திரக்குள்ளனும் அங்கிருந்து மறைஞ்சிடுறாங்க.
அடிக்கடி தாத்தா பாட்டியை காமிக்கிறாங்க. அவங்களுக்கு அதிகரிச்சுட்டே போகுது. ரொம்பவே சீரியஸான நிலைமையில இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சித்தார்த்துக்கு கல்லடி பட்டதால ராணி என்னால நடக்க கூட முடியல அப்படின்னதும் ராணி பாக்குறாங்க. சிகப்பா வருது. இங்க பாரியா, இன்னும் கொஞ்சம் தூரம் தானே, வா போகலாம் அப்படின்னு கூப்பிட்டதும் இந்த காலோட என்னால வண்டியும் ஓட்ட முடியாது, என்னால சரியான வழியும் இல்லை ராணி அப்படின்னதும் சரியா இன்னும் கொஞ்சம் தூரம் தானே, வா நம்ம நடந்து போகலாம் அப்படின்னு ராணி வந்து தன்மையில சித்தார்த்தோட கையை போட்டுட்டு நேரா நடந்து கூட்டி போயிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா வந்துட்டே இருக்காங்க. அன்னைக்கு நைட் ஆயிடுது. உடனே சித்தார்த் வந்து தலைய ஒரு மாதிரி யாருக்கோ வசப்பட்ட மாதிரி திருப்பி திருப்பி இருக்காங்க. ராணி இங்க ஒரு பூ இருக்கு, அந்த வாசனை இழுக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ காணாத கண்ட மாதிரி சித்தார்த் அந்த பூவை நோக்கி போய் பூவெடுத்து அங்கேயும் எங்கேயுமா தலையை சாய்ச்சிட்டே இருக்காங்க, யாருக்கோ வசப்பட்ட மாதிரி. இதை பார்த்து நம்ம ராணி செம அதிர்ச்சி ஆறாங்க. என்ன இவ இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு. அங்க பார்த்தோம்னா சித்தார்த்துக்கு பக்கத்துல நம்ம இச்சாதாரியோட நிழல் தெரியுது, அவங்களோட சுயரூபத்திலேயே. இதை பார்த்த ராணிக்கு தூக்கி வாரி போட்டுருது. அப்ப நான் இது எல்லாம் அந்த இச்சாதாரி வேலையா அப்படின்னுட்டு உடனே நம்ம சித்தார்த் கையில இருந்த பூவை தட்டி விட்டுட்டு யோ என்னையா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சத்தம் போட்டதும் சித்தார்த் சுய நினைவுக்கு வந்துடுறாங்க. யோ என்னையா நீ, நம்ம என்ன விஷயத்துக்கு வந்திருக்கோம், நீ என்ன பண்ணிட்டு இருக்க, ஏதோ காணாத கண்ட மாதிரி இப்படி பார்த்துட்டு இருக்க, வாயா போகலாம் அப்படின்னுட்டு ராணி வந்து சித்தார்த்தா அழைச்சிட்டு போறாங்க. இதோட இந்த எபிசோட் வந்து முடிஞ்சிருது.